ஐயா, நம்மை பற்றி குறை சொல்லும் நபர்களிடமிருந்து எப்படிங்கய்யா தப்பிக்கிறது? எதை செஞ்சாலும் குறை சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது?
இதில் குறை சொல்கிறவங்க வந்து நமக்கு வேண்டியவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களேருந்து தப்பிக்க முடியாது. நம்ம வேண்டியவங்களாக இருக்கிறாங்க, அப்போ அவங்க அவங்கள நம்ம வந்து மரியாதை கொடுத்து அவங்கள நம்ம இது பண்ணத்தான் செய்ய வேண்டியிருக்கும். அது நம்ம யாரோ நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா நம்ம அதை கண்டுக்கிட வேண்டியெல்லாம் நம்ம ஒதுங்கி போயிடலாம். சப்போஸ் நம்ம கூட இருக்கிறவங்க அப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், இருந்தாலும் அவங்க அவங்க சொல்கிறது சரியா தப்பான்னுட்டு நீங்கள் அவங்க சொல்கிறதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குன்னா அதை நீங்கள் எடுத்து கணக்குக்கு எடுத்து அதை பரிசீலனை பண்ணிக்கிடலாம். சப்போஸ் நம்மளோட அவங்க இன்னும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறத நம்ம எடுத்தால் இன்னும் கொஞ்சம் தான் ஒர்ஸ்ட் ஆயிரும்ங்கிற மாதிரி இருந்துன்னு சொன்னால் அதை மைண்ட் பண்ணாமல் விட்டுற வேண்டியது தான். சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட ப்ளீஸிங்காக ரெண்டு வார்த்தையை சொல்லிக்கிட்டு நம்ம அவங்க சொல்கிறத அப்படியே நிராகரிச்சோம், செயலுக்கு எடுத்துக்கிடக்கூடாது. அதை நம்ம நாம் நம்ம போக்கில் தான் போயிட்டுருக்கணும். அதை வந்து உதாசீனப்படுத்திக்கிட்டு நம்ம வந்து செயலளவில் உதாசீனப்படுத்திக்கிறோம்னா நான் சும்மா அவங்களுக்கு பேருக்கு அவங்கள கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு வார்த்தையை கூட சொல்லிடலாம், அவ்வளோதான்.